வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த கார்னர் சைட்டு டிடிசிபி அப்ரூவ்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துக்கிட்ட ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. அருணோதயா மாலுக்கு ஆப்போசிட்லிங்க. அதாவது கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் அருணோதயா மால், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இந்த சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருணோதயா மாலு, ஸ்கூலு, கொங்கு திருமண மண்டபம் எல்லாமே இருக்குங்க. நல்லா அப்ரிசியேட் ஆகக்கூடிய சைட்டுங்க. தார் ரோட்லேருந்து நாலு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சைட்டோட அளவு முப்பத்தி அஞ்சுக்கு ஐம்பதுங்க. அதாவது நாலு சென்ட்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்ச ரூபாங்க ஃபைனலாக கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.